வீட்டு வாடகை, பெட்ரோலு, பாலுன்னு விலை எல்லாமே ஏறிக்கிட்டு இருக்கு. ஹைக்னு கூட ஏதோ ஒன்று கொடுத்தாங்க. ஆனா மாச கடைசியில பேங்க் ஸ்டேட்மெண்ட் திறந்து பார்த்தா போன வருஷம் மாதிரியே காலியாவே இருக்கு. என்னடா இது, சம்பளம் எவ்வளவு வந்தாலும் வாழ்க்கை தரமே உயர மாட்டேங்குதேன்னு யார்ட்டையாவது போய் கேட்டா இதுக்கெல்லாம் காரணம் இன்ஃபிளேஷன் சொல்லிட்டு ஜாலியா போயிடுறாங்க. இப்படி நீங்க என்னைக்காவது யோசிச்சிருந்தீங்கன்னா இந்த விஷயத்த மூணா பிரிச்சு பார்க்கலாம். உங்க சம்பளம் இன்ஃபிளேஷனை விட ஏன் அதிகமா இருக்க மாட்டேங்குது, இதுக்கான முக்கியமான காரணங்கள் என்ன, கடைசியா இதுல இருந்து நாம எப்படி தப்பிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட், இன்ஃபிளேஷன் என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு படத்துக்கு நூறு ரூபாயோட போனீங்கன்னா படம் பார்த்துட்டு பாப்கார்ன் சாப்பிட்டு ஜாலியா வீட்டுக்கு வருவீங்க. இன்னைய தேதிக்கு அதே நூறு ரூபாயோட சினிமாவுக்கு போனீங்கன்னா படம் கூட பார்க்க முடியாது. இவ்வளவுதான் இன்ஃபிளேஷன்னா. போன வருஷம் ஐம்பதாயிரம் சம்பளத்தோட உங்களால வாங்க முடிஞ்ச பொருட்களை இந்த வருஷம் அதே சம்பளத்தோட உங்களால வாங்க முடியாது.
இந்த கான்செப்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்க கடந்த பத்து வருஷத்தோட இன்ஃப்ளேஷன் டேட்டாவை நம்ம இங்க பார்க்குறோம். இப்போ போன வருஷம் உங்களுக்கு ஒரு ஆறு சதவீதம் ஹைக்கு கொடுத்துருந்தாங்கன்னா உங்களுடைய உண்மையான ஹைக்கு வெறும் ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் மட்டுமே.
ஹைக்கா, அது எங்கெங்க எனக்கு தராங்க அப்படிங்கிறீங்களா? வாஸ்தவமான பேச்சு. அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உண்மையான ரிட்டர்ன்
ரைட்லா ரைட்டு.
இப்படி இருக்கிற சுச்சுவேஷன் கம்பெனிஸுக்கு தெரியாம இருக்காது.
ஆனா அவங்க தெரிஞ்சும் வருஷம் வருஷம் இப்படி ஹைக் கொடுக்காம இருக்கிறது ஏன்னு இப்போ பார்ப்போம்.
முதல்ல ஒரு basic economic concept, supply and demand. ஒரு பொருளோட உற்பத்தி அதிகமா இருந்து அதனுடைய தேவை கம்மியா இருந்தா அதனுடைய விலை தானா இறங்கிட்டே வரும். இதே தான் நம்ம ஸ்கில்ஸ். தமிழ்நாட்டுல வருஷ வருஷம் வெளியே வர்ற மாணவர்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பேசிக் அக்கௌண்டன்ட் ஜாப் இல்ல ஒரு பேசிக் கோடிங் ஜாப்க்கு ஆயிரம் பேர் அப்ளை பண்றாங்க. இவ்வளவு ஸ்ட்ராங்கா சப்ளை இருக்கும்போது கம்பெனி எதுக்காக வருஷம் வருஷம் உங்களுக்கு சம்பளம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா இதே லாஜிக்கை வேற மாதிரியும் யோசிச்சு பார்க்கலாம். நம்ம ஊர்லயே மெஷின் லேர்னிங்க்கும் அட்வான்ஸ் பைத்தான் டெவலப்பர்ஸ்க்கும் இருக்கிற சப்ளை ரொம்ப ரொம்ப கம்மி, டிமாண்ட் ரொம்ப அதிகமா இருக்கு. இதனாலேயே அந்த ஸ்கில்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு கேட்கிற சம்பளத்தை கொடுக்கறாங்க. உங்க ஸ்கில்லு காமன் ஸ்கில்லா இல்ல டிமாண்ட்ல இருக்கிற ஸ்கில்லான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. பதில் உங்களுக்கு அங்கேயே தெரியும். அடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்ட். பெட்ரோல் விலை, பால் விலைலாம் ஏறணும்னா ஒரே நாள்ல ஏத்திடுவாங்க. ஆனா உங்க சம்பளத்தை ஏத்தணும்னா Appraisal வைக்கணும்னுவாங்க, ரிவ்யூ பண்ணணும்னுவாங்க, இதெல்லாம் முடிச்சுட்டு அப்ரூவல் வாங்கணும்னுவாங்க. அடங்கப்பான்னு ஒரு வருஷம் ஆகும் ப்ராசஸ் முடியறதுக்கு. எக்கனாமிக்ஸ் இதுக்கு பேரு ஸ்டிக்கி வேஜஸ்னு வச்சிருக்காங்க. கம்பெனி தன்னோட லாபத்தை என்னைக்குமே குறைச்சிக்க விரும்பாது. இதனாலேயே உங்க ஹைக்கை எவ்வளவு தூரம் தள்ளி வைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் தள்ளி வைக்கும். உங்க செலவோ ஏறிக்கிட்டே இருக்கும். ஆனா உங்க சம்பளமோ கம்மு மாதிரி கீழே அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கும். கடைசி காரணத்துக்கு பேரு லாயல்ட்டி பெனல்ட்டி. உங்க கம்பெனில நீங்க மாடா உழைச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு கடைசியில கொடுக்கப்படுற ஹைக்கு எட்டுல இருந்து பத்து பர்சன்ட்குள்ள இருக்கும். ஆனா இதுவே நீங்க கம்பெனி ஷிஃப்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்டா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஹைக் கிடைக்கும். இதுக்காக நான் உங்களை உடனே இப்ப கம்பெனி மாற சொல்லல.
உங்க கம்பெனிக்கு நீங்க லாயலா இருந்தீங்கன்னா அது நல்லதுதான். ஆனா அந்த லாயல்ட்டியே உங்க கரியர் growthக்கு இம்பாக்ட் ஆகாம பாத்துக்கோங்க. சரி பாஸ், இதெல்லாம் எங்களுக்கு புரியுது. இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதுல இருந்து எப்படி தப்பிக்கணும்னு கேக்குறீங்களா? கான்ஸ்டன்டா அப்ஸ்கில் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்க ஃபீல்ட்ல அடுத்த பிரேக் த்ரூ என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆன்லைன் கோர்சஸ், சர்டிபிகேஷன்ஸ் பண்ணுங்க. உங்க ஸ்கில்ல காமன்ல இருந்து டிமாண்டுக்கு கொண்டு வாங்க. சப்ளை அண்ட் டிமாண்ட்ல நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி உங்களுடைய சம்பளம் தானா ஏறும். அடுத்து நெகோஷியேட் பண்ண கத்துக்கோங்க. லே ஆஃப்ங்கிற சைக்காலஜிக்கல் ட்ராப்ல மாட்டிக்காதீங்க. உங்களோட Appraisal டைம்ல அவங்க சொல்றத சும்மா கேட்டு வராதீங்க. உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸை டேட்டாவோட போய் பேசுங்க. உங்களுடைய ஸ்கில்ஸ்க்கு கரண்ட் மார்க்கெட் வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க தைரியமா கேளுங்க. அடுத்து உங்களுக்கு வர்ற சம்பளத்துல முடிஞ்ச அளவுக்கு மாசம் மாசம் கன்சிஸ்டன்டா இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்டாக் பிக் பண்ண தெரியலனா broad market index fund, Nifty fifty இல்ல நெக்ஸ்ட் நிஃப்டி மாதிரியான ஃபண்ட்ஸ்ல கான்ஸ்டன்டா இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்க பணத்தை என்னைக்குமே தூங்க விடாதீங்க. நீங்க நிம்மதியா தூங்கணும்னா நீங்க தூங்கும் போதும் உங்க பணம் உங்களுக்காக உழைச்சிக்கிட்டே இருக்கணும். ஆக மொத்தத்துல உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்ஸ்கில் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்க வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது தைரியமா கேட்டு வாங்குங்க. உங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை மந்த் மந்த் கன்சிஸ்டன்டா இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த மூணு விஷயத்த நீங்க பண்ணுங்க. Inflation அப்படிங்கிற ராட்சசன் உங்களை சீண்டவே சீண்ட மாட்டார். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்கெல்லாம் சம்பளம் பத்தலைன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.